Bill Gates, MacKenzie Scott, Elon Musk இவங்கள யாரு ரொம்ப தாராளமானவங்கன்னு கேட்டா உங்க பதில் என்னவா இருக்கும்? நிறைய பேரு டாலர் கணக்க வச்சுதான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மை அதுக்கு மேல ரொம்பவே சிக்கலானது. வாங்க, இந்த தலைப்புச் செய்திகளுக்கு பின்னால போய் நிஜமான கொடைத்தன்மைனா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ஏன் அவ்ளோ கஷ்டம் தெரியுமா? ஏன்னா நாம பேசிட்டு இருக்கிற செல்வத்தோட அளவு நம்ம கற்பனைக்கே எட்டாதது. வாங்க, அத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம்.
இது எலான் மஸ்கோட சொத்து மதிப்பு. யோசிச்சு பாருங்க, இந்த காசை வச்சு உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் டாலர்ஸ் கொடுக்கலாமா? நாம பேசிட்டு இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பணத்தை பத்தி. அடுத்து ஜெஃப் பெசோஸோட நிகர மதிப்பு. இவங்க ரெண்டு பேரோட சொத்தையும் ஒன்னா சேர்த்தாலே நிறைய சின்ன நாடுகளோட மொத்த வருமானத்தை விட அதிகமா இருக்குமா. இந்த நம்பர்ஸோட பிரம்மாண்டத்தை பார்க்கும்போதுதான் அவங்க குடுக்கற ஒவ்வொரு டாலருக்கு பின்னால என்ன இருக்கு, அதோட நோக்கம் என்னன்னு நாம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
ஓகே, இந்த விஷயத்த நாம ஒரு துப்பறியற மாதிரி தான் அணுக போறோம். முதல்ல இவங்க எப்படியெல்லாம் பணம் கொடுக்கறாங்கன்னு பாப்போம். அப்புறம் எது நிஜமான தாராளம்னு எப்படி அளக்குறதுன்னு யோசிப்போம். கடைசியா இந்த பெரிய பெரிய டொனேஷன்ஸ்ல இருக்கிற சில பிரச்சனைகளையும் நாம அலசி ஆராய போறோம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது கொடுப்பவர்களோட பிளேபுக். எல்லா பில்லியனர்களும் ஒரே மாதிரி கொடுக்கறதில்ல. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி ஒருத்தர், இன்னொருத்தர் ஒரு புரட்சியாளர் மாதிரி. வாங்க பாப்போம்.
முதல்ல பில் கேட்ஸ். இவரை நாம ஒரு ஆர்கிடெக்ட்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சும்மா பணத்தை எடுத்து கொடுக்கறது இல்ல. அதுக்கு பதிலா உலகத்துல இருக்கிற பெரிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு பெரிய சிக்கலான சிஸ்டம்ஸையே உருவாக்குறாரு.
அவரோட ஃபவுண்டேஷன் ரெண்டாயிரத்திலிருந்து அறுபது பில்லியன் டாலருக்கும் மேல கொடுத்திருக்காங்க. போலியோவை ஒழிக்கிறதுலிருந்து கோவிட் நைன்டீன் தடுப்பூசி ஆராய்ச்சி வரைக்கும் அவங்களோட அந்த பிளான் பண்ணி டேட்டாவை வச்சு வேலை செய்யற ஸ்டைல் தான் கொடுத்த மொத்த பணக்கணக்குல அவரை டாப்ல வச்சிருக்கு. இப்போ இந்த பிலாந்த்ரபி உலகத்தோட ரூல்ஸையே மாத்தின ஒருத்தரை பத்தி பாப்போம், மெக்கன்சி ஸ்காட். பில் கேட்ஸ ஒரு ஆர்கிடெக்ட்னு சொன்னா ஸ்காட்ட ஒரு ரெவல்யூஷனரின்னு தான் சொல்லணும். இந்த நம்பரை பாருங்க, sixteen point five billion dollar. அதுவும் ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்துல கொடுத்திருக்காங்க. ஆனா பணத்தை விட முக்கியம் அவங்க குடுக்கற விதம். எந்த கண்டிஷனும் இல்லாம, எந்த கேள்வியும் கேட்காம இந்த தொண்டு நிறுவனங்கள் மேல முழு நம்பிக்கை வச்சு பணத்தை கொடுக்கறாங்க. இது இந்த உலகத்துல இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயம். இந்த கோட் அவரோட அந்த நம்பிக்கை அடிப்படையிலான நன்கொடையோட தாக்கத்தை எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க. பணத்தை கொடுத்துட்டு அதை எப்படி செலவு பண்ணணும்னு முழு சுதந்திரத்தையும் அவங்க கையிலேயே கொடுத்துடுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போறது வாரன் பஃபெட். இவர் வந்து புதுசா ஒரு சிஸ்டம் உருவாக்கவோ இல்ல ரூல்ஸ மாத்தவோ முயற்சி பண்ணல. அவரோட ஸ்டைல் ரொம்ப சிம்பிள். யாரு பெஸ்டா இருக்காங்களோ அவங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது. பஃபெட் என்ன சொல்லிருக்காருன்னா, தன்னோட நைன்டி நைன் பர்சன்ட் சொத்தையும் டொனேட் பண்ணிடுவேன்னு சொல்லிருக்காரு. ஆனா அதுக்காக அவர் தனியா ஒரு ஃபவுண்டேஷன் எல்லாம் ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா Bill and Melinda Gates Foundation மாதிரி ஏற்கனவே நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற அமைப்புகளுக்கு தம் பணத்தை கொடுத்து அதோட தாக்கத்தை பல மடங்கு அதிகமாக்குறாரு. இது ரொம்பவே யுனிக்கான ஒரு ஸ்மார்ட்டான மூவ். சரி, இப்போ எலான் மஸ்க். இந்த பிலாந்த்ரபி உலகத்துல இவர் ஒரு மாதிரி கொஞ்சம் புதிரான வித்தியாசமான ஒரு ஆளுன்னு தான் சொல்லணும். மஸ்க் வந்து ட்ரெடிஷ்னலா தொண்டு நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்கறத விட பெரிய பெரிய சவால்களை ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கறத தான் விரும்புறாரு. உதாரணத்துக்கு, காத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடை நீக்கிறதுக்கு பெஸ்ட் டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறவங்களுக்கு நூறு மில்லியன் டாலர் பரிசுன்னு அறிவிச்சாரு. இதுவும் அவரோட பிசினஸ் மாதிரியே இனோவேஷன், பெரிய இலக்குகள் இதையெல்லாம் மையமா வச்சிருக்கு. ஓகே, இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். பதில் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்ளோ சிம்பிளா இருக்காது. அத இப்போதான் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. அப்போ நிஜமான வெற்றியாளர் யார்? ஆரம்பத்துல நாம கேட்ட கேள்வி இதுதான் இல்லையா? வாங்க அதுக்கான விடைய பாப்போம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், பதில் ஒரே ஒரு பேரா இருக்க போறதில்ல. இங்கேதான் விஷயமே இருக்கு. நம்ம எதை வச்சு அளக்குறோமோ அதை பொறுத்து மிகவும் தாராளமான பில்லியனர் யாருங்கிறது மாறுது. மொத்தமா எவ்ளோ டாலர் கொடுத்தாங்கன்னு கணக்கு பார்த்தா பில் கேட்ஸ் தான் வின்னர். ஆனா எவ்ளோ வேகமா எந்த கண்டிஷனும் இல்லாம கொடுத்தாங்கன்னு பார்த்தா மெக்கன்சி ஸ்காட் தான் டாப்ல இருக்காங்க. ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். தங்களோட மொத்த சொத்துல எவ்ளோ சதவிகிதம் கொடுத்தாங்கன்னு பார்த்தா வின்னர் முற்றிலும் வேற ஒருத்தர், நம்ம இந்தியா ஐடி ஜாம்பவான் அசீம் பிரேம்ஜி. அவர் தன்னோட சொத்துல அறுபது சதவிகிதத்துக்கும் மேல, அதாவது இருபத்தி ஒரு பில்லியன் டாலர் கொடுத்திருக்காரு. சோ இதுல ஒரே ஒரு வின்னர் கிடையாது. உங்களுக்கு எது முக்கியமோ அதை பொறுத்து வின்னர் மாறுவாங்க.
சரி, இப்போ இந்த பில்லியனேர் பிலாந்த்ரபியோட இன்னொரு பக்கத்தை பாப்போம். கொஞ்சம் சிக்கலான சர்ச்சைக்குரிய பக்கம். இது சும்மா பணம் கொடுக்கறதோட முடியற விஷயம் இல்ல.
இந்த சார்ட் ஒரு முக்கியமான உண்மையை காட்டுது பாருங்க. பில்லியனர்கள் குடுக்கறேன்னு சொல்ற எல்லா பணமும் உடனே தேவைப்படுறவங்களுக்கு போய் சேர்றதில்ல. அதுல ஒரு பெரிய பகுதி டாக்ஸ் சலுகை இருக்கிற அவங்களோட பிரைவேட் ஃபண்ட்ஸ்லயோ ஃபவுண்டேஷன்ஸ்லயோ பாதுகாப்பா வைக்கப்படுது. இதனால உண்மையிலேயே களத்துல நடக்க வேண்டிய மாற்றம் தாமதமாகுது. இது ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு. இந்த வார்த்தை பிலந்த்ரோ கேபிட்டலிசம் இந்த விவாதத்தை புரிஞ்சுக்க ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சில பணக்காரங்களோட விருப்பங்கள் நம்ம ஒட்டுமொத்த சமுதாயத்தோட தேவைகளை முடிவு பண்ற ஒரு சக்தியா மாறிடுமோன்ற ஒரு பயம்தான் இது.
சரி, வாங்க கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்களே எப்படி அலசி ஆராயலான்னு உங்களுக்கு சில டிப்ஸ் கொடுக்க போறோம்.
அடுத்த தடவை ஒரு பெரிய டொனேஷன் பத்தின நியூஸ் படிக்கும்போது இந்த நாலு ஸ்டெப்ஸ மனசுல வச்சுக்கோங்க. கொடுத்த பணம் எவ்வளவு பெருசுன்னு மட்டும் பார்க்காம அதோட உண்மையான தாக்கம் என்னன்னு நீங்களே யோசிச்சு பார்க்க இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறோம். உண்மையான தாராள மனப்பான்மைங்கிறது கொடுக்கப்பட்ட டாலர் கணக்குல இருக்கா, இல்ல மாற்றப்பட்ட எதிர்காலங்கள்ல இருக்கா? பில்லியனர்களோட கொடைத்தன்மைங்கிறது வெறும் நம்பர்ஸ பத்தினது இல்ல, அது உருவாக்குற மாற்றத்தை பத்தினது. இத பத்தி யோசிச்சு பாருங்க.